ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறேன். அதாவது பகவத்கீதையோட தாத்பரியம் என்ன. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா பகவத்கீதை எதை வந்து உண்மையா சொல்ல வருது அப்படிங்கறதுல வந்துட்டு ஒரு 5 கான்செப்ட்ஸ் இருக்கு. அது வந்து ஒரு கான்செப்டா ஃபில்டர் டவுன் ஆகும். அது உங்களுக்கு எப்படின்னு சொல்றேன், நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதாவது உண்மைக்கு 5 ஆதாரங்கள் இருக்கு. அதாவது வந்து கிருஷ்ணர் வந்து இதை ப்ரொப்போஸ் பண்றது, ஓகேவா? இந்த 5 ஆதாரங்கள் தான் வந்து 5 பஞ்ச பாண்டவர்களா வந்து பிரிஞ்சிருப்பாங்க, ஓகேவா? ஸோ இந்த கான்செப்டை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பகவத்கீதையோட கான்செப்டை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்ட மாதிரி. இந்த 5 குவாலிட்டி உங்க லைஃப்ல இருந்ததுன்னா நீங்க கிட்டத்தட்ட நீங்க பகவத்கீதையை வந்து நீங்க வந்து ரியல் லைஃப்ல ஃபாலோ பண்ற மாதிரி. ஸோ இதை நான் சிம்பிளிஃபை பண்ண ட்ரை பண்றேன். ரொம்ப காம்ப்ளெக்ஸான கான்செப்ட்ஸ் நிறைய இருக்கு, உள்ள நூவான்சஸ் நிறைய எலமெண்ட் இருக்கு டீப்பா போகும்போது. பட் சர்ஃபேஸ் லெவல் எலமெண்ட் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். 5 தாத்பரியங்கள். 1, உண்மைக்கு வந்து 5 ஆதாரங்கள் இருக்கு. எப்படி கோயிலுக்கு வந்து தூண்கள் இருக்கோ அந்த மாதிரி உண்மைக்கு வந்து 5 ஆதாரங்கள் இருக்கு. 1, நியாயம், ஃபேர்னஸ், அன்பு, சரண்டர், அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி சொல்றது, சரணாகதி, அப்புறம் கரேஜ், தைரியம், அதுக்கு மேல ஒன்னே ஒண்ணு மட்டும் எனக்கு அடிக்கடி மறக்குது, அது என்னது, இன்னர் நாலேஜ், ஞானம், ஓகேவா? இந்த 5 ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அன்பு, ஃபேர்னஸ், அதாவது வந்து நியாயம், சரண்டர், ஞானம், கரேஜ். இந்த 5 குவாலிட்டி இருந்தா தான் நீங்க ட்ரூத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஏன் இந்த 5 குவாலிட்டி தேவைங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ அன்பு இருக்கிறவனுக்கு தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அடிப்படையில வந்துட்டு ரியாலிட்டியை வந்து அவனால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் ஃபுல்லஸ்ட். ஏன்னா வந்து அன்பு இல்லைன்னா வந்து நீங்க வந்து இன்னொருத்தவங்களோட ஸ்நேகத்தை உங்களால பெற முடியாது, இன்னொருத்தவங்களை உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஸோ அன்புங்கிறது வந்து ட்ரூத்துக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு பில்லர், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், ஓகேவா? ஸோ அன்பை பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை, you know it already. No, so டீப்பரான understanding பீப்புளுக்கு இல்லைனாலும் அன்பை பத்தி அன்பு வந்து தேவை. அன்புனா என்ன? இன்னொருத்தங்களை வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பாகமா நினைக்கிறதும் எடுத்துக்கிறதும் செயல்படுறதா வந்து உண்மையான அன்பு. நிறைய பேர் அன்புனா என்னன்னு கேட்கும்போது நன்மை, நிறைய பேர் அன்புனா என்னன்னு சொல்ல முடியாது. அது ஸ்வீட்டான எமோஷன் அப்படிதான் அவங்களால டிஸ்கிரைப் பண்ண முடியுதுன்னா, அன்புனா என்னன்னா you take someone as a part of yourself or something as a part of yourself. ஒரு கார் இருக்குது, அந்த காரை வந்து பொண்ணா தங்கமா பாத்துக்கிறது வந்துட்டு ஒரு விதத்தில் லவ் தான். ஸோ because அது வந்து நீங்க வந்து உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா நினைக்கிறீங்க, அது உங்களோட ஒரு அங்கமா நினைக்கிறதுனால தான் நீங்க வந்து ரொம்ப டேக் கேர் பண்றீங்க. எல்லாரும் கார் அப்படி பண்றாங்களா? கிடையாது. ஸோ லவ்ங்கிறது என்ன, you take something as a part of yourself. அப்போ வந்து அது வந்து உங்களோட ஆளுமையில் இருக்குன்னு அர்த்தம், ஓகேவா? அன்பு, ஃபேர்னஸ், நியாயம். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃபேரா இருக்கிறது, அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. அந்த தரப்புக்கு ஒரு தேவை இருக்கு, உங்க தரப்புக்கு ஒரு தேவை இருக்கு. நீங்க ஒருத்தவங்களோட ஏன் வந்து உறவு வச்சுக்கிறீங்க? உங்களோட தேவை இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து பூர்த்தி ஆகுறதுக்காக தானே உறவு வச்சிருக்கீங்க. அதே மாதிரி அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து ஒரு தேவையை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்காக தான் உறவு வச்சிருக்காங்க, கரெக்டா? இது எல்லா உறவுகளுக்கும் இதுதான் உண்மை. அது நீங்க எவ்வளவு உறவை புனிதப்படுத்த ட்ரை பண்ணாலும் இந்த எக்ஸ்சேஞ்சுங்கிற எலமெண்ட் வந்து எல்லா உறவுலையும் இருக்கு, ஓகேவா? அப்போ இந்த உறவுல இருக்கிற எக்ஸ்சேஞ்ச் எலமெண்ட் வந்துட்டு நியாயத்துக்கு சம்பந்தப்பட்டது. என்னன்னா அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து ஃபேரா இருக்கணும். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட தேவையை நீங்க புரிஞ்சுக்கணும், உங்களோட தேவையை அவங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டு சைடு வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து ஹெல்த்தியா நடக்கும். இது வந்து நியாயம்ங்கிற எலமெண்ட். அதான் வந்து ஃபேர்னஸ். ஃபேர்னஸ் நிறைய பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதே இல்லை. எக்ஸ்சேஞ்சுக்கு ஃபேர்னஸ்க்கு தான் சம்பந்தம் இருக்கும். ஸோ வந்து ஃபேரான வந்து தேவைகளை வந்து ஃபேரான விதங்களை பூர்த்தி பண்ணிக்கணும். எக்ஸ்சேஞ்ச் வந்து ஃபேரா இருக்கணும். இது வந்து ரெண்டாவது எலமெண்ட், நியாயம், ஃபேர்னஸ், லவ், ஃபேர்னஸ். மூணாவது சரண்டர்.
சரணாகதி, அதாவது வந்துட்டு சரணாகதி எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். நிறைய பேர் இறைவனுக்கு மட்டும் தான் சரணாகதின்னு நினைப்பாங்க. கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றது ஒரு செகண்ட்ல நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு பர்சன் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு சப்ஜெக்ட், நீங்க எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்க டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா you have to surrender to the process. ஏன்னா வந்து அது வந்து ஒரு அன்ஃபோல்டிங் மாதிரி கிராஜுவலா தான் நீங்க எதையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நீங்க ஒரு ஃபீல்ட் ஆஃப் ஒர்க்குக்கு போறீங்க, நீங்க எடுத்த நாளே நீங்க வந்து பெரிய ஞானியாக போறது இல்லை, ஓகேவா? காலை வச்சோன்னே ஆனாப்பட்ட ஞானியாவே இருந்தாலும் இந்த உலகத்துல பிறந்திருந்தாலும் even that person has to work, inner work பண்ணணும், ஜபம் பண்ணணும், இன்னர் ஒர்க் பண்ணணும். சைக்காலஜிஸ்டா இருந்தானா அவன் வந்து ட்ராமா ஒர்க் பண்ணணும். Everyone has to work. அந்த ஒர்க்குக்கு தேவை சரண்டர். ஏன்னா வந்து அந்த ப்ராசஸ்க்கு நீங்க முழுமையா சரணாகதி ஆகலினா நீங்க வந்து அந்த ப்ராசஸ் வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்ணலன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ப்ராசஸ்னால கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகள் வந்து உங்களால அனலைஸ் பண்ண முடியாது. You want எப்படி சொல்றது, அந்த ப்ராசஸ் வந்து ப்ராப்பரா நடக்காது. அப்போ எல்லா லேர்னிங்குமே ஒரு ப்ராசஸ் தான். So surrender is important to understand your life process, ஓகேவா? அதனாலதான் சரண்டர் இம்பார்ட்டன்ட். சரண்டர் கடவுளுக்குன்னு மட்டும் கிடையாது, சரண்டர் வந்து உங்களோட லைஃப் ப்ராசஸ்க்கு. என்னன்னா வந்து நான் வந்து ஒரு கொள்கை, ஒரு கோலை நோக்கி போறேன், அந்த கோலுக்கு வந்து ஒரு சர்டைன் நாலேஜ் வேணும், சர்டைன் வெல்த் வேணும், சர்டைன் பவர் வேணும். அதுல வந்து நான் வந்து ஒரு certain level of achievement achieve பண்றதுக்கு எல்லாத்துக்குமே மூணு வேணும். நாலேஜ் வேணும், வெல்த் வேணும், பவர் வேணும், ஓகேவா? ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்றதுக்கு. அப்ப இந்த மூணும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தான் கிடைக்கும். அதுக்கு தான் சரண்டர், ஓகேவா? சரண்டர் இருந்தா தான் நீங்க இந்த மூணையும் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா எதுவுமே லைஃப்ல கிராஜுவலா தான் அன்ஃபோல்ட் ஆகும். அதனால வந்துட்டு இந்த சரண்டருங்கிற குவாலிட்டி இருந்தா தான் நீங்க கிராஜுவலா இம்பைப் பண்ணி அதை ப்ராப்பரா அசிமுலேட் பண்ணி உங்க லைஃப்ல நீங்க தேவையானதை அச்சீவ் பண்ண முடியும். அர்ஜுனன் வந்து சரண்டரை குறிக்கிறார். அதனாலதான் கிருஷ்ணர் வந்து bhagavathgithai அவருக்கு சொல்லிக் கொடுத்தார். ஏன் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கல? ஏன்னா அர்ஜுனனுக்கு வந்து சரண்டருங்கிற குவாலிட்டி ரொம்ப மெருகோங்கி இருந்தது. அவனுக்கு தெரியும் அவனுக்கு எல்லாம் தெரியாதுன்னு. அதனால வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடைந்தது. சரணாகதி அடைந்ததுனால ஈஸியா அவனுக்கு bhagavathgithai வந்தது. bhagavathgithai கிடைச்சதுனால அவன் எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டான ஒரே நாள்ல கிடையாது. பட் அவன் லைஃப்ல வந்து கிராஜுவலா அவன் எக்ஸ்பீரியன்ஸ்ல கிருஷ்ணர் வந்துட்டு ஒரு ஒரு யுத்த காலத்திலையும் அப்புறம் யுத்த காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் வாழ்க்கையில இருந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சரணாகதியை வச்சு அவனுக்கு வந்துட்டு லைஃப்ல வந்துட்டு என்னென்ன அவனுக்கு கத்துக் கொடுக்கணுமோ கத்துக் கொடுத்தாரு. So surrender is a process that will help you learn things and also get things in life. So surrender is important. 4, ஞானம். சரண்டர் பண்றதுனால உங்களுக்கு என்ன ப்ராசஸ்க்கு நீங்க வந்து நல்ல பூர்ணமா சரண்டர் ஆகும்போது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலேஜ் is important சொன்ன, நாலேஜ், வெல்த், பவர் சொன்னா நாலேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து நாலேஜ் கிடைச்சாதான் உங்களோட மத்த இந்த 3 குவாலிட்டி, இந்த அன்பு, இந்த ஃபேர்னஸ், இந்த சரண்டர் வந்து பூர்த்தி ஆகும். ஏன்னா நீங்க எதுக்காக ஒருத்தங்களை நேசிக்கிறீங்க, ஒரு விஷயத்தை நேசிக்கிறீங்க, நீங்க எதுக்காக வந்துட்டு ஒருத்தங்கிட்ட ஃபேரா இருக்கிறீங்க, ஃபேர்னஸ்னா என்ன, எப்படி வந்து எக்ஸ்சேஞ்ச் எஸ்டாப்ளிஷ் பண்றது, எதுக்காக நீங்க ஒரு ப்ராசஸ்க்கு சரண்டர் ஆகணுங்கிறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு நாலேஜ் வந்து கைட் பண்ணும், ஓகேவா? ஸோ ஞானம்ங்கிறது தான் என்னன்னா வந்து எதுக்காக இதை செய்யறோம் அப்படின்னு. நம்ம வந்து எல்லாத்தையும் ஓவர் காம்ப்ளிகேட் பண்றோம். எல்லாத்தையும் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் பாத்துல ஒண்ணு பரமாத்மா, இந்த ஆத்மா, அந்த ஆத்மான்ட்டு ஓவரா நம்ம எக்ஸாஜரேட் பண்றோம்ல, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இதுதான் ஞானம், நாலேஜ், ஓகேவா? நாலேஜோட எம்பசிஸ்.
நெக்ஸ்ட் இந்த இன்னர் நாலேஜுக்கு அப்புறம் கரேஜ். கரேஜ் இல்லாமல் நீங்க ஒரு விஷயம் செய்ய முடியாது. நீங்க எந்த விரைஞ்ச நீங்க சரணாகதி அடையணும்னாலும் உங்களுக்கு கரேஜ் வேணும். நீங்க ஒரு ப்ராசஸ்க்கு சரண்டர் ஆகிறதுக்கு என்ன வேணும்? கரேஜ். ஏன்னா உங்க லைஃப்ல நிறைய ஃபியர் இருக்கும், நிறைய ஷேம் இருக்கும், நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஓகேவா? இந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் நீங்க சரண்டர் ஆனா மட்டும்தான் இது பண்ண முடியும். ஓகேவா? அப்படிங்கிற போது அந்த சரண்டர், நீங்க ஒரு விஷயத்துக்கு சரணாகதி ஆகுறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அந்த சரண்டருங்கிற குவாலிட்டிக்கு உங்களுக்கு கரேஜ் வேணும். ஓகேவா? அப்போ இந்த கான்செப்டை தான் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்றேன். அப்போ எல்லா குவாலிட்டியுமே வந்து உங்க லைஃப்ல வந்து உங்களுக்கு தேவைங்கிற போது இந்த கரேஜ் இருந்தா தான் இந்த நாளையுமே வந்து நீங்க பூர்த்தி அடைய முடியும். அதனால அர்ஜுனனை வந்து கடைசியில வந்து போர்ல இறங்க சொல்லுவார். எதுக்கு இறங்க சொல்லுவார்னா அதான் கரேஜ். கரேஜ் இல்லைன்னு வைங்களேன், இந்த நாலு வந்து முழுமையடையாது. அதுக்காக தான் வந்து போர்க்களத்துல வந்து உபதேசத்தை கொடுத்து நீ கரேஜஸா வந்து போர்ல இறங்கி என்ன சரணாகதி அடைஞ்சு இறங்கு அப்படிம்பார். அதுதான் கரேஜ். ஸோ கரேஜ் இருந்தால் தான் இந்த நாலு குவாலிட்டி பூர்த்தி அடையும். அன்பா இருந்தாலும் சரி, ஃபேர்னஸா இருந்தாலும் சரி, நியாயமா இருந்தாலும் சரி, நாலேஜா இருந்தாலும் சரி, கரேஜ் இல்லைன்னா பூர்த்தி அடையாது. நான் ராஜ்குமார்ட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன், கரேஜ் வந்துட்டு எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு குவாலிட்டி. ஏன் அதை நான் சொல்றேன்னா, போர்க்களத்துல நிக்கிறான், அவன் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து அவன் கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க, அவங்கள கொல்ல முடியாதுன்னு ஒரு பயம் அவனுக்கு வருது பத்தியா? அந்த பயம் இருக்கும்போது இது நாளும் பூர்த்தி அடையாது. உண்மையான அன்புனா என்னன்னு தெரியாது அவனுக்கு, உண்மையான எக்ஸ்சேஞ்சுனா என்னன்னு தெரியாது, உண்மையான நாலேஜ்னா என்னன்னு தெரியாது. இது எல்லாத்தையும் அவன் லைஃப்ல வந்துட்டு ஃபுல்ஃபில்மெண்ட் அச்சீவ் பண்ண முடியாது. இந்த நாலு குவாலிட்டி வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் அச்சீவ் பண்ண முடியாது. நீ ட்ரூத் ரியலைஸ் பண்றதுக்கு கரேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஃபியரை ஓவர் கம் பண்றதுக்கு, ஷேம் ஓவர் கம் பண்றதுக்கு, லைஃப்ல இருக்க சேலஞ்சஸ் ஓவர் கம் பண்றதுக்கு, நீ எவ்வளவு நாலேஜான பர்சனா இருந்தாலும் நீ பயந்தாகோலியா இருந்தேன்னு வையே, நீ எதுவும் சாதிக்க முடியாது. ஸோ கரேஜோட இம்பார்ட்டன்ஸ் தான். அதனால தான் நம்ம தமிழ் கலாச்சாரத்துல வந்து வீரத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா வந்து நம்ம ஒரு காலகட்டத்தில் வயலன்ஸோட இன்டர்பிரட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அது வேற விஷயம். வயலன்ஸ்க்கும் கரேஜுக்கும் சம்பந்தமே இல்லை. Courage has to do with your ability to overcome your challenges, your fears and your negative qualities, அவ்வளவுதான். ஸோ இது இல்லாமல் நீங்கள் ட்ரூத்தை ரெக்கக்னைஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா இது எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய இந்த கரேஜ் தான். அதனால தான் கரேஜுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நம்ம சொசைட்டியில் கொடுத்தாங்க, நம்ம அந்த காலத்தில் இருக்கிற இந்த கல்ச்சர் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம வயலன்ஸோட ஒரு கட்டத்தில் ஈக்குவேட் பண்ண ஆரம்பிச்சிட்டு அது வேற விஷயம். பட் அது உண்மையான அர்த்தம் கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பகவத்கீதையோட நீங்க தாத்பரியத்தை ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இந்த வீடியோ. அதனால நீங்க முழுசா பாருங்க. முழுசா பார்த்தா தான் இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியும். இது நீங்க நல்லா மைண்ட்ல நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு குவாலிட்டி லைஃப்ல உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். இது எல்லாத்துக்கும் தேவை இந்த qualities. Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.